ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். பரமபதத்தில் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் அவனுடைய அடியார்களுக்கும் கைங்கரியம் செய்து பேரின்ப பெருவாழ்ச்சி பெறுவதற்காக முக்த ஜீவன் இறைவனின் விருப்பத்தை பின் செல்லும் தன் விருப்பப்படி அப்ராகிருதமான சரீரத்தை எடுத்துக்கொள்கிறான். ஈஸ்வரனுடைய திருமேனி போலே இந்த முக்த சரீரமும் நித்திய விபூதியில் உள்ள சுத்த சத்வமுடைய அச்சேதன பொருளால் ஆனது. சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்களுடைய பிராகிருத சரீரம் போலே இந்த சரீரம் ஜீவனுடைய ஞானானந்தங்களை கட்டுப்படுத்தி தாழ்த்தாது. இந்த சரீரத்தை கொண்டு எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் உச்சிதமான எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்கிறான் பேரின்ப பெருவாழ்வு பெற்ற முக்தன். இதுவே ஜீவஸ்வரூபத்திற்கு தகுந்த பெருவாழ்ச்சியாகும். இக்கைங்கரியத்தையும் தாசனான தன் ஆனந்தத்திற்காக என்று எண்ணி செய்யாமல் சுவாமியான அவனுடைய ஆனந்தத்திற்காகவே என்று எண்ணி செய்ய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.